ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
Eight, seven, six, five, four, three, two, one. Happy.
பணிகள் பணமும் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. பணிகள் பணமும் அணிகொள் துகில்கள் பழைய அடிமையொடு மாதும் பகரில் ஒருவர் வருக அரிய பயணம் அதனில் உயிர் போக குணமும் மனமும் உடைய கிளைஞர் குறுகி விறகில் உடல் போடா கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவது அருள்வாயே. இணையில் அருணை பழனி கிழவ இளைய இறைவ முருகோனே. எயினர் வயினின் முயலு மயிலை இருகை தொழுது புணர்மார்பால் அணியொடு அமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடும் வேலா. அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. குணமும் மணமும் உடைய கிளைஞர் குறுகி விறகில் உடல் போடா கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவது அருள்வாயே. அழகும் உடைய பெருமாளே. வெற்றிவடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பணிகள் பணமும் பழனி திருப்புகழ். பணிகள் பணமும் அணிகுள் துகில்கள் பழைய அடிமையொடு மாதும். ஆபரணங்கள், பணம், அணியும் ஆடைகள், பழைய பழகி வந்த அடிமையாட்கள், மனைவி. பகரில் ஒருவர் வருக அரிய பயணமதனில் உயிர் போக. பகரில் சொல்லப்போனால் இவர்களில் ஒருவரும் இவைகளில் ஒன்றும் கூட வருவதற்கு அருமையான திரும்பி வர முடியாத பயணம் மரண யாத்திரையிலே உயிர் பிரிய குணமும் மனமும் உடைய கிளைஞர் குறுகி விறகில் உடல் போடா. நல்ல குணமும் நல்ல மனமும் கொண்ட உறவினர் ஒன்று கூடி அடைந்து விறகினிடையே இந்த உடலை போட்டு கொடுமையிடும் முன் அடிமை அடிகள் குளிர மொழிவது அருள்வாயே. தீயிடும் கொடிய செயலை செய்வதற்கு முன்பாக அடிமையாகிய நான் உனது திருவடிகளை என் உள்ளம் குளிர துதிக்கும்படியான பண்பை தந்தருளுக. இணையில் அருணை பழனி கிழவ இளைய இறைவ முருகோனே. பெருமையில் தனக்கு நிகரில்லாத திரு அண்ணாமலை பழனி என்னும் தலங்களுக்கு உரியவனே, என்றும் இளையவனே, இறைவனே, முருகனே.
எயினர் வயினின் முயலு மயிலை இருகை தொழுது புணர் மார்பா. எயினர் வயினின் வேடரிடத்தே முயலும் திணை காக்கும் தொழிலில் முயன்றிருந்த மயிலனைய வள்ளியை இரண்டு கைகொண்டும் கும்பிட்டு அணைந்த திருமார்பனே. அணியோடு அமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடும் வேலா. வரிசையாக நின்று தேவர்கள் பணிந்து வணங்க அசுரர்கள் யாவரும் இறக்கும்படி செலுத்தின வேலாயுதனே. அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அறிவும் வலிமையும் தர்ம நெறியும் வீர ஒளி அழகும் இவைதமை உடைய பெருமாளே. விறகினிடையே இந்த உடலைப் போட்டு தீயிடும் கொடிய செயலை செய்வதற்கு முன்பாக அடிமையாகிய நான் உனது திருவடிகளை என் உள்ளம் குளிர துதிக்கும்படியான பண்பை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.